அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தினம் ஒரு குணம் நிகழ்ச்சியில் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அக்கறை, கேரிங்காக இருக்கிறது, அக்கறை காட்டுறது. அக்கறையாக இருக்கிறதுன்றது நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும். நம்ம மேலே யார் அக்கறை காட்டினாலும் சரி, அதுபோல் நாம் பிற பிறர் மேலே ஒரு அன்பாக இருக்கிறது, சிநேகமாக இருக்கிறது, இதெல்லாம் பிடிக்கும். ஆனால் இந்த அக்கறை காட்டுறதுல ஏன் குறைவு ஏற்படுது அப்படின்னா, நிறைய நேரம் நாம் சொல்லக்கூடியதை பிறர் அப்படியே ஏற்றுக்கணும் அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி ஏற்றுக்கொள்ளாத போது நம்மளால் அவங்க மேலே என்ன செய்ய முடியாது, அன்பு செலுத்துகிறதோ அல்லது கேரிங்காக இருக்கிறதோ அதை குறைச்சிக்குவோம். இந்த விஷயத்துல தான் நமக்கு ஒரு சின்ன கவனம் கொடுக்கணும். அதாவது அக்கறை காட்டுறன்றது நம்மளோட ஒரு நேச்சுரலான குணம், நம்ம எல்லாருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு இயல்பான குணம். இப்போது இப்போ நம்ம ஸ்ட்ரீட்டில் நடந்து போயிட்டுருக்குறோம். சாதாரணமாக ரெண்டு குழந்தைகள், ஸ்கூலில் படிக்கக்கூடிய குழந்தைங்க, ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கக்கூடிய குழந்தைங்க ஒன்று ஒன்று அடிச்சுக்கிறாங்க, இல்லை ஏதோ ஒன்று அவங்க காயப்படுத்திக்கிறாங்கன்னா அப்படின்னு நம்ம பார்த்துட்டு போவோமா? இல்லை இல்லையா? அவங்களோட அந்த செயல் வந்து தப்பு அப்படின்றத காட்டிலும் அவங்க காயப்படக்கூடாது, ஏதோ ஒன்று செய்கிறாங்க. அப்போ அந்த காயப்படக்கூடாது, அந்த காயத்துலேருந்து அவங்கள வெளியேற்றணும். ஒன்று ஏன் அப்படி செய்கிறாங்கன்னு கேட்போம். ரெண்டாவது அதை விளக்குறதான் முயற்சி பண்ணணும். அப்போ பொதுவாகவே பாருங்கள், நம்ம எல்லாருக்குமே மற்ற உயிர்கள் வந்து சிரமப்படக்கூடாது, அந்த அக்கறை காட்டுறதுன்றது நேச்சுரலாகவே இருக்குது. பொதுவாகவே ஒரு ஆடு மாடுகளாக இருக்கலாம் அல்லது விலங்கினங்கள் ஏதாலும் சரி, அதுக்கு ஒரு பசிக்குது அல்லது ஒரு தாகத்தில் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன செய்கிறோம், தானாகவே ஒரு வீட்டில் மாடி இருக்குது அப்படின்னா இல்லை வாசல் இருக்குன்னா தெருவில் போகக்கூடிய அந்த விலங்குகளுக்கு ஏதாவது ஏதாவது நம்ம கொடுக்கத்தான் செய்கிறோம். இந்த அக்கறை என்ற குணம் நம்ம எல்லாருக்குள்ள நேச்சுரலாக இருக்குது. பட் சில நேரங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னா, உறவுகள் மேலே அதை காட்டுறதில்ல. காலத்தினுடைய ஒரு மாற்றம்னு சொல்லலாம், இந்த கலியுகம்னு சொல்கிறோம். ஸோ இவ்வளவு நல்ல நல்ல குணங்கள் நமக்குள்ளே இருந்தும் கூட அதை ஏன் நம்ம செய்கிறதில்ல அப்படின்னா, நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பலகீனம். இந்த பலகீனம், அதாவது இதை இன்னொரு வார்த்தையில் என்ன சொல்லலாம்னா சுயநலம். தன்னோட இது மட்டும் நல்லா இருந்தால் போதும், நம்ம சொல்கிறத யாருமே கேட்கறது இல்லையே, பிறகு எதுக்கு நாம் அக்கறை காட்டணும்னு நினைக்கிறோம். அக்கறைன்றது நமக்குள்ளே இருக்கிற ஒரு குணம். அதை நம்ம எப்பொழுதுமே வெளிப்படுத்துறதுக்கு நாம் ஏன் தயங்கணும்? எது என்னிடம் இருக்குதோ அதை நான் எல்லாருக்கிட்டையும் இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறேன், அதை கொடுத்துட்டு போகிறேன். அப்போது முதல்ல தன் மீது அக்கறை காட்டக்கூடிய குணம் வேணும். ரெண்டாவது தன்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள், மூன்றாவது இந்த சமுதாயம். ஆக இதெல்லாம் நம்ம செய்தோம்னாலே நாமளும் மகிழ்ச்சியாக இருக்கலாம், நம்ம சார்ந்து இருக்கக்கூடிய இந்த சமுதாயம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆக இந்த அக்கறை என்ற ஒரு நல்ல குணம், கேரிங் அப்படின்றது உறவுகள்கிட்ட வெளிப்படும் போது ஏன் குறையுது அப்படின்னா, நம்ம எதிர்பார்த்த மாதிரி அவங்க இருக்கிறதில்ல. அதனால் நம்ம நிறைய என்ன பண்ணுவோம்னா, சொல்கிறதோ இல்லை அவங்களுக்கு உதவி செய்கிறதோ இதெல்லாமே தவிர்த்துருவோம். ஒரு குறிப்பிட்ட இது வரைக்கும் செய்வோம், அதுக்கப்புறம் விட்டுருவோம்.
அங்கே தான் நம்ம தப்பு செய்கிறோம், அங்கே தான் ஒரு தவறு ஏற்படுது. நாம் நம்மளோட இடத்துலேருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும், செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். பிறர்கிட்டேருந்து அதை வரணும் இல்லை, எங்கேருந்து அது வரணுமோ அது நமக்கு வந்துடும். சொல்லுவாங்கள்ல, நம்ம ஒரு மரம் நடுறோன்னா நம்ம காலத்தில், நம்ம தாத்தா காலத்தில் நட்டுருக்குறாங்கன்னா நம்ம அதை வந்து எடுத்துக்கிறோம்ல, அதனுடைய பலனை அனுபவிக்கிறோம்ல. தாத்தா மட்டும்தான் சாப்பிடணும்ல, அவருடைய பிற்காலத்துக்கும் அவங்க செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. நம்ம மட்டும் சாப்பிடல, நம்ம சுற்றி இருக்கிற எத்தனையோ பேர் அதை எடுத்துக்கிறாங்க. ஒரு ஐநூறு மரக்கன்றுகள் நட்டுருக்காங்க அப்படின்னா இன்றைக்கி எத்தனை பேர் அதை சாப்பிட்டுட்டு தானே இருக்கிறாங்க. நட்டவர் யாரோ ஒருத்தர், அதுக்கு தண்ணி பாய்ச்சினவங்க யாரோ ஒருத்தர், அதுக்கு உரமிடுறவங்க யாரோ ஒருத்தர், நாம் எல்லாரும். அப்போது ஒரு சமுதாய அக்கறை கொண்டு ஒருத்தர் செய்த போய் தான் இவ்வளோ பேர் அதனோட லாபத்தை எடுத்துக்கிறோம் இல்லையா? நான் மட்டுமே அதை அனுபவிக்கணும்னு அந்த ஒரு விவசாயியோ அல்லது நம்முடைய முன்னோர்களோ அதை நினச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த சமுதாயத்துக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காது. அந்த மாதிரி தான் இந்த மாதிரி இன்றைக்கி சொசைட்டியில் நிறைய இந்த பணிகள், அது போன்ற பணிகள்லாம் இருக்கு. ஒரு மருத்துவ பணியாக எடுத்துக்கோங்க, அல்ல அல்லது ஒரு ஒரு கம்பெனி இருக்குன்னா அதை வச்சு நடத்துவாங்க. அதில் பார்த்தா நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. சாதாரண ஒர்க்கர்ஸ்க்காக சில இந்த காட்டன் மில்ஸ்லாம் எடுத்துட்டோம்னா கை நெசவுன்னு சொல்கிறோம் இல்லையா, கைத்தறி, இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய இருக்குது. அப்போது எல்லா லெவல்லையும் பார்த்தோம் அப்படின்னா அக்கறை கொண்டு, சமுதாய அக்கறை கொண்டு செயலாற்றக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நாமளும் நம்மளோட இடத்துலேருந்து என்ன பண்ணலாம், இதை யோசித்தோன்னாலே வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமானதாக இருக்கிறோம். ஒவ்வொரு மணித்துளையும் நாம் செய்ய வேண்டியது என்ன, அதை மட்டும் நம்ம யோசிச்சோன்னா போதும். இதுவே பெரிய சமுதாய அக்கறை தான். அது மாதிரி குழந்தைகளுக்கு, நம்மளுடைய சொந்த பந்தங்களுக்கு நாம் செய்ய வேண்டியது உதவியாக இருக்கலாம். ஒன்றும் இல்லை, அக்கறை காட்டுறதுன்னா பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு நண்பரை நீங்கள் சந்திக்க போகிறீங்களா, உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, போய் பார்த்துட்டு நல்லா இருக்கீங்களா, சீக்கிரம் குணமடைஞ்சிருவீங்க அப்படின்னு அந்த ரெண்டு வார்த்தையை நீங்கள் சொல்லிட்டு வரதே பெரிய அக்கறை தான். அதுவே பெரிய கேரிங் தான். நீங்கள் எதுவும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி அன்பாக ஒரு அனுசரணையாக பேசக்கூடியவர்கள் கூட குறைவாயிட்டாங்க. எல்லாருமே இந்த மின்சார சாதனங்கள், அந்த வாட்ஸ்அப் பார்க்குறது அல்லது கம்ப்யூட்டரில் உட்காரு, இது போன்ற இதில் தான் நிறைய நேரங்களை செலவிடுறாங்க. மனிதர்களோடு இருக்கிறத காட்டிலும் அந்த மின்சார சாதனத்தோடு இருக்கிறாங்க. அதனால் சிந்தனைகள் எல்லாம் அந்த மிஷின் மாதிரியே வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டு இப்போ அந்த உணர்வுகள் எல்லாம் புரிஞ்சு நடக்கக்கூடிய நிலையெல்லாம் மாறிட்டு. அதனால் இனி வரக்கூடிய இந்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், அடுத்த தலைமுறைக்காவது ஒவ்வொன்றின் மீதும் நாம் அக்கறை செலுத்தணும் அப்படின்றத நாம் புரிய வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆகையினால சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளுக்கு நேரம் கொடுங்க. நேரம் கொடுக்கறதே ஒரு பெரிய அக்கறை தான். அவங்களுக்காக நம்ம செய்ய வேண்டிய சில செயல்களை நாமளே இருந்து செய்கிறது. ஸோ ஒரு மருத்துவ உதவியாக இருக்கலாம். அது மாதிரி சின்ன சின்ன பணிகளை நம்முடைய சொந்த பந்தத்துக்கு, நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு, அல்லது நம்ம தெருவில் இருக்கக்கூடியவங்களுக்கு, நம்ம ஊரில் இருக்கக்கூடியவங்களுக்கு, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து என்ன செய்ய முடியுமோ அதை செய்து கொண்டே இருங்க.
அதுவே நாம் எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு அன்பாகவும் அக்கறையாகவும் இருக்கும். இதை செய்து பாருங்க, உங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நாம் நம்மளோட இடத்துல இருந்து இதை செஞ்சுருக்கிறோம் அப்படின்றது ஒரு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் திருப்தியும் கொடுக்கும். மீண்டும் அதை அவங்க திருப்பி நமக்கு கொடுக்கணும் அப்படின்றது அவசியமே இல்லை. ஏன்னா நாம் செய்த எந்த ஒரு செயலினுடைய நன்மையும் நம்மை அவசியம் வந்து சேரும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று சொல்லுவாங்க. எதை ஒன்றை நாம் கொடுத்தோமோ அது நம்மை வந்து அவசியம் சேரும். அதனால எல்லார் மீதும் அன்பு செலுத்துவோம், எல்லார் மீதும் அக்கறை கொண்டு செயலாற்றுவோம். அன்னை தெரசா கூட சொல்லுவாங்க, பிறருடைய குற்றம் குறைகளெல்லாம் நீங்க உட்கார்ந்து சுட்டி காட்டிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அநேக உயிர்கள் மீது அன்பு செலுத்துவதற்கு நேரம் இல்லாமல் போய்விடும். நாம் வந்திருக்கதே இந்த உலகத்துக்கு எதுக்காகன்னா எல்லா உயிர் மேலேயும் அன்பு செலுத்துறதுக்காக மட்டும்தான். அப்போ எல்லார் மேலேயும் அக்கறை கொண்டு செயலாற்றுவோம். நம் வாழ்வின் அனைத்து மணித்துளிகளையும் சுகமானதாக அமைத்து கொள்வோம். ஏன்னா அக்கறை காட்டுறோனாலே நம்ம நம்மளை நல்லா வச்சுக்கிறோன்னு அர்த்தம். வெறுப்போ அல்லது பிற ஆத்மாக்களை பிற உயிர்களை நம்ம அவமரியாதை செய்கிறோம் அப்படின்னா நம்ம நம்மளே தான் பாதிச்சுக்கிறோன்னு அர்த்தம். நம்ம கேர் பண்ணுறோன்னா முதல்ல நம்மளை கேர் பண்ணுறோன்னு அர்த்தம். சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம்னு சொல்லுவாங்க. ஒரு தர்மம் அப்படின்றத நம்ம செய்கிறோம் அப்படின்னா எங்கேயோ போய் செய்கிறதில்ல, முதல்ல நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு, நம்ம சுற்றி இருக்கக்கூடியவங்களுக்கு. அது போல தான் இந்த கேரிங், கவனம் கொடுப்பது, அக்கறை கொடுப்பது அப்படின்றது முதல்ல நம்மளை சுற்றி இருக்கவங்களை செய்யும் பொழுது நமக்கு அது முதல்ல கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு செய்யும் பொழுது அது மீண்டும் நமக்கு பல மடங்காக பெருகி நம்மளோட வாழ்க்கையை சந்தோஷமாக அமைச்சுக்கும். அதனால் அனைவர் மீதும் அக்கறை கொண்டு செயலாற்றுவோம். நன்றி. ஓம் சாந்தி.